இன்னைக்கு நியூ ப்ராப்ளம் ஒன்று ஃபேஸ் பண்றோம், டேரிஃப், யூஎஸ் டேரிஃப். நாடு நாடா போனார் பிரதமர். அதனால என்ன விளைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஒன்று யூஎஸ் டேரிஃப் வந்தபோது ஒரு நாலு நாடாவது நமக்கு ஆதரவாக வந்துட்டு இருக்கணும், யாரும் நிற்கல. சரி, அதை கூட விட்டுருவோம், வெளியுறவு பிரச்சனை நம்ம போக வேண்டாம். நான் என்ன கேட்குறேன், எல்லா நாடுகள்லையும் இந்த யூஎஸ் டேரிஃப் பாதிச்சிச்சு.
ஆமா.
ஆனா எல்லா நாடும் ரெண்டு விஷயத்த பண்ணாங்க. ஒன்று, எதிர்த்து ஒரு ஆக்ஷன்ல இறங்குனாங்க, அமெரிக்க பொருள்களுக்கு வரியை கூட்டுறது, இல்லைன்னா அமெரிக்காவை கண்டிக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு எதிர்ச்செயலை செஞ்சாங்க. இன்னொன்னு, தன்னுடைய ஏற்றுமதியாளர்களுக்கு உற்பத்தியாளர்களுக்கு ஏதோ ஒரு ரிலீஃப் பேக்கேஜை கொடுத்தாங்க. நீங்க ஒரு டாக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிக்கோங்க, நீங்க ஒரு ஊத ஊக்கத்தொகை வாங்கிக்கோங்க, நீங்க ஒரு மானியம் வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்தந்த நாட்டினுடைய சிறு குறு உற்பத்தியாளர்களுக்கு ஒரு மானியத்தை கொடுத்தாங்க. இது ரெண்டையும் செய்யாத ஒரே அரசு மோடி அரசு மட்டும்தான். இன்னைய வரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிரான வினை அப்படின்னு ஒண்ணு நடத்தப்படலை. இன்னைய வரைக்கும் உள்நாட்டு உற்பத்தியாளர்களை நீங்க பாதுகாக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, ஒரு ரிலீஃப் பேக்கேஜ் கூட கொடுக்கல. சரி, இது எப்படி தமிழ்நாட்டை பாதிக்குது அப்படின்னா, எல்லா மாநிலத்தையும் பாதிக்கும், தமிழ்நாட்டை கூடுதலா பாதிக்கும். தமிழ்நாட்டுல கைடன்ஸ்னு ஒரு நிறுவனம் இருக்கு, இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் கீழே. அந்த நிறுவனம் இந்த ஆண்டு யூஎஸ் டேரிஃப்னால ஏற்படக்கூடிய இழப்புன்னு ஒரு கணிப்பு வச்சிருக்கு, முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு நிதியாண்டுல இந்த யூஎஸ் டேரிஃப்னால முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு கோடி இழப்பு ஏற்பட போகுது.
ஓகே. தமிழ்நாட்டில இருந்து. ஓகே. ஓகே.
இது சாதாரண பணம் கிடையாது. பதிமூணாயிரம் கோடி தான் மகளிர் உரிமை தொகைக்கான ஆனுவல் பட்ஜெட்டு, அதை விட ரெண்டரை பங்கு அதிகம். ஒன்றிய அரசாங்கம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வருடத்திற்கான மொத்த உதவி மானியமே, அந்த உணவு மானியம், ஃபெர்டிலைசர் மானியம், நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்குற மானியம், அது இது எல்லாத்தையும் குமுலேட் பண்ணீங்கனாலே இருபதாயிரம் கோடி தான்.
ஓ! இது அதை விட அதிகம்.
இது அதை விட ஒன்றரை பங்கு அதிகம் ஏற்படக்கூடிய இழப்பு.
அதிகம்.
அப்ப இந்த மாதிரி புதுமையான பிரச்சனைகளை இந்த நான்கு ஆண்டுகளில் சந்திச்சிருக்கிறோம், அதிகமாக சந்திச்சிருக்கிறோம்.
தமிழ்நாடு சந்திக்குது. ஓகே.
அதை மீறி பதினொன்னு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குரோத் அப்படிங்கிறது நினைச்சு பார்க்க முடியாத குரோத்.